வணக்கம். மத்திய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெற கோரி நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் இரண்டாவது நாளாக தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் உள்ளிட்ட பழைய சட்டங்களுக்கு பதிலாக மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு நேற்று முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இச்சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது என வழக்கறிஞர்கள் கடந்த சில நாட்களாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதை கண்டித்தும் இச்சட்டங்களை வாபஸ் பெற வலியுறுத்தியும் அரியலூர் வழக்கறிஞர்கள் நேற்று முதல் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்தனர். மேலும் இரண்டாவது நாளாக இன்று அரியலூர் மாவட்ட தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக மாதா கோவிலில் இருந்து மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்த வழக்கறிஞர்கள் தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்பொழுது இச்சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதால் வழக்கறிஞர்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள், சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் பாதிக்கப்படும் வகையில் இச்சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனை மத்திய அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் அரியலூர் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும், கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும். மத்திய அரசே, மத்திய அரசே, நாடு தழுவிய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, புதிய குற்ற சட்டத்தை வேறு ஒற்றுமையாக வாழுகின்ற இந்தியாவில்.